உங்களுக்கு இங்கிலீஷ் அது வந்து கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணாலோ, இது புரியல, இன்னும் எளிமையாக வேணும், தமிழில் இருந்தால் நல்லாயிருக்கும், தமிழில் சிம்பிளாக புரிகிற மாதிரி சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இல்லை தேடிட்டீங்கன்னா இந்த சேனல் உங்களுக்கானது. இப்போது இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது தமிழில் எப்படி வந்து எழுத்துக்கள் முக்கியமோ, எழுத்திலக்கணம் முக்கியமோ, அதே மாதிரி இங்கிலீஷ்லேயும் முக்கியம். அந்த லெட்டர்ஸ் அது ரொம்ப முக்கியம். அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் உயிர் எழுத்துக்கள். இந்த உயிர் எழுத்துக்களை இங்கிலீஷில் என்னன்னு சொல்லுவாங்கன்னா வவ்வல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை பேஸ் பண்ண ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோ தான் இது. இப்போ ஆங்கில மொழியில் இங்கிலீஷில் எத்தனை எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு எழுத்துக்கள் இருக்குது. அதாவது டுவெண்ட்டி சிக்ஸ் லெட்டர்ஸ் இருக்குது. அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் லெட்டர்ஸில் நமக்கு எல்லாமே ஏ ஏலேருந்து ஜெட் வரைக்கும் இருக்குன்றது நமக்கு தெரியும். இதில் உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அந்த உயிர் எழுத்துக்கள் தான் இங்கிலீஷில் என்னன்னு சொல்லுவாங்கன்னா வவ்வல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த உயிர் எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ இ ஐ ஓ யூ, இந்த ஐந்து தான் உயிர் எழுத்துக்கள். மற்றது எல்லாமே வந்து நார்மல் லெட்டர்ஸ் ஆஃப் இங்கிலீஷ். இருபத்தோரு எழுத்துக்கள் மீதி இருக்கக்கூடிய எழுத்துக்கள் இருக்குது. இப்போ இந்த உயிர் எழுத்துக்களுடைய உச்சரிப்பு இல்லாமல் ஆங்கில வார்த்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். உதாரணத்துக்கு இதன் ஒலி இல்லாமல் ஆங்கில வார்த்தை இல்லைன்றது ஒரு ஃபார்முலா, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லெட்டர்ஸ் வடிவத்தை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். இந்த உயிர் எழுத்துக்களை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து எழுத்து வடிவில், எழுத்து வடிவில் நம்ம பார்க்கும்போது ஏஇஐஓயு, இந்த எழுத்து தொடக்கத்தில் எப்படி வந்து வருது அப்படின்றத பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு அப்சார்ப், அப்சார்ப் அப்படின்றதுக்கு தமிழில் உறிஞ்சுன்னு அர்த்தம். என்ஜாய் அப்படின்றது ரசிக்கிறது. அடுத்து ஐடியா அப்படின்றது கருத்து. அடுத்து ஓப்பன் அப்படின்றது திற. அடுத்து அண்டர்ன்றது கீழே. உதாரணத்துக்கு இந்த ஏஇஐஓயு வந்துருச்சா, இந்த உயிரெழுத்தானது லெட்டர்ஸ் வடிவில் வரும்போது இது வந்து vowels in forms of letters அப்படின்னு சொல்லுவாங்க. அது எழுத்து வடிவிலான உயிரெழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து ஒலி வடிவில், அதாவது சவுண்டு, அந்த சவுண்டுடைய வடிவில் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த ஒலி வடிவில் இருக்கக்கூடிய அந்த உயிரெழுத்துக்கள் வவ்வல்ஸ் ஆனது மறைஞ்சு தான் வரும். இதில் எப்படி வெளிப்படையாக வருதோ அந்த மாதிரி இது வந்து மறைந்து வரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒய், ஒய் அப்படின்றது ஏன், ஷைன்றது கூச்சமாக இருக்கிறது, ட்ரை அப்படின்றது காய்ந்த நிலை, க்ரைன்றது அழுவுறது, ட்ரைன்றது முயற்சி செய்வது, அடுத்து மைன்றது என்னுடைய. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்க, இதில் ஏதாவது ஒரு வவல்ஸ் இருக்கா? ஏஇஐஓயு இருக்கா? ஒன்றுமே கிடையாது. ஆனால் இதில் என்ன இருக்குது? ஐ அப்படின்ற எழுத்து மறைஞ்சிருக்கா? ஒய், ஷை, கிரை, இந்த ஐ அப்படின்ற எழுத்து மறைந்திருக்கா? அதனால தான் இது வந்து ஒடி வடிவிலான உயிரெழுத்துக்கள், அதாவது vowels in forms of sounds அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சவுண்டுன்றது இங்கிலீஷில் ஒலி. அந்த ஒலி வடிவிலான உயிரெழுத்துக்கள் வவல்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி வவல்ஸ் பேஸ் பண்ண கான்செப்ட்ஸ் நிறைய இருக்குது. இன்னைக்கு இன்ட்ரடக்ஷன் வீடியோ அப்படின்றதுனால முதல்ல இங்கிலீஷில் லெட்டர்ஸு, அது இல்லாமல் வவல்ஸ் உயிரெழுத்துக்கள், இதை பேஸ் பண்ணி ஒரு சின்ன ஒரு காணொலியாக போட்டிருக்கேன்.
இந்த மாதிரியான English topics, English daily grammar, இங்கிலீஷ்னுடைய வார்த்தைகள், வேர்ட் பில்டிங்கு, அதுக்கப்புறம் சென்டென்ஸ் ஃபார்மேஷன், எப்படி பேசுறது, ஒரு இன்டர்வியூவில் எப்படி பேசுறது, இந்த மாதிரியான பல காணொளிகள் உங்களுக்காக இந்த சேனல் நான் போட இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது விருப்பமான டாபிக் இல்லை எனக்கு இந்த டாபிக் வந்து நீங்கள் நடத்தினா நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனை தெரிவிக்கலாம். மேலும் இங்கிலீஷ் பேச கஷ்டப்படுற, இங்கிலீஷ் பேச ஆசையாக இருக்கக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த ஒரு டாப்பிக்கையும் இந்த காணொலியும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.